ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேனல் ஏகே ஆர்கானிக் கார்டன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க செடி என்ன செடின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இதில் என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா சோம்பு செடி தான். கிட்டத்தட்ட போட்டு டூ த்ரீ மந்த்ஸ் இருக்கும். நான் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன், பார்க்கலன்னா போய் பாருங்கள், ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். பாருங்கள், இப்போ அழகாக வந்து பூ விட்டுருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் சோம்பு வந்து போட்டிருக்கேன். இப்போதான் பூ விட்டுறதுலாம் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறதையே நான் ஃபீல் பண்ணுறேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பந்தலுக்கு மேலே இருக்காங்க. சோம்பு செடி நல்லா வாசமாக இருக்கு. இந்த பக்கத்தில் வரும்போதே நம்ம நல்லா அந்த ஸ்மெல்லை வந்து ஃபீல் பண்ண முடியுது. பாருங்க, இந்த பூ வந்து காஞ் காஞ்சு தான் வந்து காயா மாறும், சோம்பா மாறும். நான் பறிக்கும் போது நான் ஒரு வீடியோ போடுறேன். பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எல்லா செடியிலும் இப்பதான் பூக்கள் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.